சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
இல்ல காஞ்சனா, இதனால உனக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாது இல்லையா, அதனால சொல்றேன்.
இப்ப என்ன வந்துருங்கிறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா உயிர் போகுமா? போயிட்டு போது விடுங்கம்மா, என்னைக்கு இருந்தாலும் போற உயிர் தானே, என்ன ஆயிட போகுது? இத பாருங்க, யார் தடுத்தாலும் நான் தேர்தல்ல நிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அவ்வளவுதான். உங்க அப்பா மாமா கிட்ட சொல்லுங்க, எனக்காக ரொம்ப உருக வேண்டாம், என்னை பாத்துக்க எனக்கு தெரியும்னு.
सरस्वती नाम्याः अपप्रणीनक्षत्रे मेषरासु जातस्याः सखकुटुम्ब विघ्नराजाय नमः। ओं धूमातुराय नमः। ओं गणेश्वराय नमः। ओं स्कन्दाग्रजाय नमः। अध्यक्षाय नमः। ओं गं गणपतये नमः। ओं एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात्।
ஒரு 3 முழம் பூ கொடுங்க.
ओं गं गणपतये नमः। श्री गं गणेश्वराय महाविद्महे नमः। कर्पूरनीराञ्जनदीपं दर्शयामि।
நில்லு மீனா, ஏன் இப்படி விலகி விலகி போற?
வழி விடுங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
பார்க்கட்டுமே, நம்ம புருஷன் பொண்டாட்டி தானே.
மறுபடியும் இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லாதீங்க.
மீனா, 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 ப்ளீஸ் மீனா, உனக்கு என் மேலே இன்னும் கோவம் குறையல. அதுக்காக நீ எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு. ஆனால் நீ என் கூட வந்து இரு. எனக்கு காரு, பங்களா, அந்தஸ்து எல்லாம் இருக்கு. ஆனால் நீயும் நம்ம குழந்தை என்கிட்ட இல்லையே. எனக்கு நீங்க வேணும் மீனா. என் குழந்தை எங்க இருக்கா, எப்படி இருக்கா, நான் ஒரே ஒரு முறை பார்க்கணும் மீனா.
வேண்டாம், நீங்க அவளை பார்க்க வேண்டாம், விட்டுருங்க. இத்தனை வருஷமா நாங்க இருந்த மாதிரியே இருந்துக்கிறோம்.
மீனா ப்ளீஸ்.
உங்களுக்கு தான் எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்காக தொந்தரவு பண்றீங்க?
மீனா, என் மகளை நான் பார்க்கணும். எங்கேயாவது தூரமா நின்று பார்த்துட்டு போயிடுறேனே.
இது பாருங்க, நமக்குள்ள எந்த உறவும் இல்ல, பந்த பசமும் இல்ல, எல்லாம் அறுந்து போச்சு. நீங்க யாரோ நான் யாரோ, நீங்க எதுக்காக ஏன் மகளை பார்க்கணும்?
மீனா, ஒரு நிமிஷம் மீனா. நீ என்னை மன்னிக்கவும் வேண்டாம், என்னை ஏத்துக்கவும் வேண்டாம். நான் உயிரோடு இருக்கேன்னு தெரிஞ்சிச்சு இல்லையா, அப்புறம் ஏன் நீ பூவும் பொட்டு இல்லாம இருக்கணும்? இந்தா, இந்த பூவையாவது வச்சுக்கோ.
நம்ம நாட்டுல விதவைகள் பூ வச்சுக்கிற பழக்கம் இல்ல.
என் மேல இருக்கிற கோபம் இன்னும் தீரலையா? என்னை மன்னிக்கவே மாட்டியா?
நம்ம வாழ்ந்த வாழ்க்கையும் நமக்கு இருந்த உருவம் அப்பவே முடிஞ்சு போச்சு. என்னை பத்தியும் என் பொண்ணை பத்தியும் கேட்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது. நம்ம பார்த்துட்டதுனால திரும்பவும் சேர்ந்து வாழ்வோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம்.
நீ என்னை மன்னிக்கவும் வேண்டாம், என்னை ஏத்துக்கவும் வேண்டாம். நான் உயிரோடு இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்புறம் ஏன் நீ பூவும் பொட்டு இல்லாம இருக்கணும்? இந்தா இந்த பூவையாவது வச்சுக்கோ.
நம்ம நாட்டுல விதவைகள் பூ வச்சுக்கிற பழக்கம் இல்லை.
பர்வதத்துக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புனே தவிர அப்போ வெளியே வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு போச்சு மாமி. இந்த சுதானத்துக்கு பயந்து எந்த வக்கீலும் கேஸை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஐயா, அப்பு ஆத்துல இருந்து எனக்கு நன்னா தெரியும். நான் தான் அவருக்கு சாப்பாடே போட்டேன். நான் வேணா கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லட்டுமா?
இல்லை மாமி, அது முடியாது. நீங்க வந்து சாட்சி சொல்றப்போ நாங்க ஏன் வரலன்னு கேள்வி வரும். நான் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்பாங்கிறதுக்காக பல தடவை பெருமைப்பட்டிருக்கேன். ஆனால் அதை இப்போ நினைச்சு வேதனைப்படுறேன் மாமி. அன்னைக்கு மாப்பிள்ளை என் கூட தான் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு தெரிஞ்சிருந்தும் அந்த உண்மையை சொல்ல முடியாத பாவியா இருக்கேன் மாமி. நான் ஒரு சாதாரண மனுஷனா இருந்திருந்தா நானே கோர்ட்டுக்கு போய் என் மாப்பிள்ளை எதை தப்பும் செய்யல, அவர் நிரபராதின்னு சத்தம் போட்டு சாட்சி சொல்லிப்பேன் மாமி. இப்படி வாயை கட்டி போட்டுட்டாங்களே.
என்னை மன்னிச்சிருங்கம்மா. உங்க மகிமை என்னன்னு புரிஞ்சுக்காம நான் ரொம்ப அவநம்பிக்கையா இருந்துட்டேன். நீங்க நிஜமாவே தெய்வசக்தி உள்ளவங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்கறதுக்கு மட்டும்தான் வந்தியா மரியா? இல்லம்மா, என் மனசுல இருக்கிற குழப்பங்களுக்கு உங்ககிட்ட தீர்வு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். தாய் இல்லாம வளர்ந்த எனக்கு நீங்க தான் ஒரு தாயா இருந்து எனக்கு வழி காட்டணும். இங்க என்ன தேடி வர எல்லாரையுமே என் குழந்தையதாம்மா நான் நினைக்கிறேன்.
அம்மா, பூஜைக்கு எல்லாம் தயார் பண்ணிட்டேமா.
ம். மரியா, நான் பூஜையை முடிச்சிட்டு வந்துடுறேன். சரிம்மா. அது வரைக்கும் சும்மா இருக்க முயற்சி பண்ணு. சும்மா இருக்கேனா புரியலையேம்மா. சும்மா இருப்பதே சுகம். மனச அலப்பாய விடாத, அமைதியா இருக்க முயற்சி பண்ணு. அப்படி இருக்க என்னால முடியலையேம்மா. மனசுல இருக்கிற எல்லா குழப்பங்களும் சேர்ந்து அலமோதுது. எந்த சிந்தனையும் இல்லாம மனச சூன்யமாக்கிடு. ஒரு வெட்ட வெளியில ஏகாந்தத்துல இருக்கிற மாதிரி மனச பழக்கு. எந்த குழப்பமும் இருக்காது. மனசு அமைதியாயிடும். இது உடனே கை வராது. தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அப்பதான் உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும். தைரியமா இரு.
Stop stop stop. Tamil கொஞ்சம் நில்லு. Tamil, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கிறது? நீ என்ன திட்டம் போட்டாலும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அந்த கவிதை காலால் இட்டு வச்சுட்டு போயிட்டே இருக்காளே. மெம்பர்ஸ் எல்லாத்தையும் 1 லட்ச ரூபா கொடுத்து விலைக்கு வாங்கிட்டா. போற போக்கு பார்த்தா சேம்பர் எலெக்ஷன்ல ஜெயிச்சுரா போல இருக்க. நீ என்ன பண்ண போற?
இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. ஆனா கவிதா ஜெயிக்க கூடாது, காஞ்சனா மேடம் தான் ஜெயிக்கணும். அந்த கவிதா ஜெயிக்க நான் விடவே மாட்டேன்.
ஆமா, நீ இப்படியே சொல்லிட்டு அவ எல்லாத்தையும் ஓவர் ட்ராக் பண்ணி போயிட்டே இருக்கா. அந்த அம்மா தனக்கு தலைவி ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வேற காமிச்சிட்டா.
எனக்கும் அந்த ஒரு விஷயம் தான் ஏன் பிடிபட மாட்டேங்குது. நானும் இவ்வளவு நாள் இவ கூட இருக்கேன். இவ எப்ப சிக்கிம் யூனிவர்சிட்டியில படிச்சா, எப்ப MBA degree வாங்கினா, அதான் ஏன் ஒண்ணுமே புரியல.
ஏன் Tamil, அதை காட்டி தானே மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையுமே தனக்கு தலைவியாக தகுதி இருக்கு தகுதி இருக்குன்னு தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கா.
சரி, நீ அந்த சர்டிபிகேட்டை பாத்தியா?
நானே வாங்கி கிளீனா பார்த்தேன், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் தான்.
இல்ல வைத்தி, பார்ட்னர்ஷிப் டீடு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அவட்ட காமிச்சேன்ல, அந்த மாதிரி அவ ஏதோ ரெடி பண்ணிட்டாலும் நான் சந்தேகப்படுறேன் வைத்தி.
சே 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 சே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Tamil அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. யூனிவர்சிட்டியோட சீலு பக்கவா இருக்க. அப்படியே அவங்க ஏதாவது ரெடி பண்ணியிருந்தா கூட எனக்கு தெரியாம செஞ்சிருக்க முடியாது.
அப்புறம் எப்படியா ஒவ்வொரு அஸ்திரமா நமக்கு தெரியாம எடுத்து விடுறா?
அட என்னையா நீயே மிரண்டு போய் நிக்கிற?
இதை பாரு, அப்புறம் எப்படி அவளை பழிவாங்க போற? நான் சொல்றது கேளு, ஒரு ஐடியா தரேன், அது மாதிரி கேட்டினா தான் ரெண்டு பேருக்குமே நல்லது.
என்ன ஐடியா? முதல்ல அதை சொல்லு.
எப்படியும் கவிதா தான் ஜெயிக்க போறா, அதனால அவளுக்கு ஜால்ரா போட்டு காலம் தள்ளுறதா நமக்கு நல்லது.
என்னையா பேசுற நீ? உங்க தாத்தா தான் வெள்ளைக்காரங்கிட்ட ஜால்ரா போட்டு திவான் பட்டம் வாங்கினாரு, நீயுமா?
இல்லை Tamil.
அவ என்ன வேணா செய்யட்டும், எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போகட்டும். அவ எவ்வளவுக்கு எவ்வளவு உச்சத்துக்கு போறாளோ அவ்வளவுக்கு அவ்வளவு எனக்கு நல்லது. ஏன்னா ரொம்ப உயரத்துல இருந்து தள்ளி விட்டாதான் ஒரு எலும்பு கூட மிஞ்சாம சட்னி ஆயிடுவா. பக்கத்துல இருந்து தள்ளி விட்டா உயிர் பொழைச்சு வந்துருவா. எங்க அண்ணன் கவிதாவுக்காக அஸ்தியா காத்துக்கிட்டு இருக்காரு.
மேடம், சேம்பர் மெம்பர்ஸ் கிட்ட கேன்வாசிங்க்கு போனா எல்லாரும் கவிதாவை பத்தியே பேசுறாங்க.
ம், ஏன் பேச மாட்டாங்க? எல்லாருக்கும் 1,00,000 ரூபாய் பணம், வெள்ளி சொம்புல பாலை ஊத்தி அதுல சத்தியம் வேற வாங்கியிருக்கா. பேசலானா எப்படி?
அது மட்டுமா, MBA certificate வேற காமிக்கிறாங்களாம்.
எனக்கு தெரிஞ்ச அவ MBA எல்லாம் படிக்கல சார். நான் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிட்டு இருக்கும்போது அவளும் என் கூட தான் தங்கியிருந்தா. அப்போ அவ பிகாம் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவன் கல்யாணம் ஆகி போயிட்டா. சும்மா MBAன்னு சொல்லியிருக்கா.
ஒரு கால் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல படிச்சிருப்பாங்க போல் இருக்கு.
இல்ல சார், அப்படி இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவ ஹஸ்பண்டோட பிரச்சனை பண்ணிட்டு என் வீட்டில் வந்து தங்கியிருந்தப்ப படிக்கிறதா அவளும் சொல்லல, அவ ஹஸ்பண்டும் சொல்லல. சார், சேம்பர் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் 6 பேர் அவ பணம் கொடுத்து வேலைக்கு வாங்கியிருக்கா. என்னால பண விஷயத்துல அவளோட போட்டி போட முடியாது. அதை நினைக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. எனக்கு என்னமோ இதுல இருந்து வாபஸ் வாங்கிடுறது தான் பெட்டர்னு தோணுது.
என்ன மேடம் இப்போ போய் நீங்க வாபஸ் வாங்குறேன்னு சொல்றீங்க? அப்படி நீங்க வாபஸ் வாங்கிட்டா உங்களை தேடி வந்து வாய்ப்பு கொடுத்த மிஸ்டர் ராஜ்குமார், மருதலிங்கம் இவங்களாம் மனசு கஷ்டப்பட மாட்டாங்களா? பதவியை நீங்களா தேடி போகல, அதுவா தேடி வந்தது. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கு. இதையெல்லாம் மீறி அந்த மாயமா உங்க கூட தான் இருக்காங்க. நீங்க கவலைப்படாம இருங்க, நம்பிக்கையோட இருங்க.
மா, யாரோ கதவு தட்டுறாங்க, யாருன்னு பாருங்க.
ஆ, பாக்குறேம்மா. வாங்க சார், வாங்க. காஞ்சனா, சார் வந்திருக்காரு.
ஹலோ சார், வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
என்ன சாப்பிட்றீங்க சார்?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா, வீட்டில் போய் சாப்பிட வேண்டியதுதான்.
எப்போ வந்தாலும் இதே தான் சொல்லுவாரு.
நீங்க பேசிட்டுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரிம்மா. என்ன மேடம் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நானே உங்களை வந்து பார்க்கலான்னு தான் இருந்தேன்.
சாரி மேடம், உங்களை தேர்தலில் நிற்க வச்சு சிக்கலை உண்டு பண்ணி இப்போ என்னால் எந்த உதவியும் பண்ண முடியல. Sorry madam, I'm very sorry.
No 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 no, நான் உங்களை அந்த விஷயத்துக்காக வந்து பார்க்கணும்னு நினைக்கல. நான் அன்னைக்கு வந்திருந்தப்போ பர்சனல் ப்ராப்ளம் இருக்கு, ரொம்ப குழம்பி போயிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? அது என்னன்னு தெரிஞ்சா என்னால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்கலான்னு தான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன்.
அதை பற்றி உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு தான் மேடம் வந்தேன். நான் என் மனைவி குழந்தைங்களை இழந்துட்டேன்னு சொன்னேன். அவள் இறந்துட்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என் மனைவியை நான் பார்த்தேன் மேடம்.
ரியலி? எங்க, எப்படி பாத்தீங்க?
ஒரு தடவை ஹாஸ்பிட்டலில், அப்புறம் கோயிலில் 2 தடவை பார்த்தேன். 2 முறையும் எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவள் பழச மறக்கல மேடம். இளம வேகத்தில் கோவப்பட்டு சந்தேகத்தோடு சொன்ன ஒரு வார்த்தையை மனசில் வச்சுக்கிட்டு என்னை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான் மேடம். சரியா அவள் வீட்டில் போய் பார்த்து சமாதானப்படுத்தலான்னு நினச்சேன். இப்போ அவள் பழைய வீட்டில் இல்லையாம். புது வீட்டு அட்ரஸ் வேறு எனக்கு கிடைக்கல. அதான் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் உங்கள் கூட இருந்து உதவி செய்ய முடியல.
என்ன சார் நீங்க இத்தனை வருஷம் கழிச்சு ஒய்ஃபை பார்த்தும் அவங்க கிட்ட மனசு விட்டு பேச முடியாம தவிக்கிறீங்க? உங்க மனசு என்ன பாடுபடும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க எப்படியாவது அவங்கள சந்திச்சு உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி சேர்ந்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க சார்.
இல்லை மேடம், அந்த எலெக்ஷன் அது.
ஐயோ, நீங்க இந்த எலெக்ஷன் எல்லாம் விடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க முதல்ல அவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிங்க போங்க. உங்க நல்ல மனசுக்கு தான் சார் இத்தனை வருஷம் கழிச்சு உங்க ஒய்ஃபை கடவுள் உங்களுக்கு அடையாளம் காமிச்சிருக்காரு. நீங்க வேணா பாருங்களேன், கூடிய சீக்கிரம் அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழறத நான் பார்க்கத்தான் போறேன்.
Thank you madam. உங்கள் எலெக்ஷனுக்கு நான் நம்பிக்கை கொடுக்க தான் வந்தேன். ஆனால் என் லைஃபுக்கே நீங்கள் டானிக் கொடுத்துட்டீங்க. ரொம்ப thanks madam. நான் வரேன்.
மா, சார் கிளம்புறாராமா?
வரேம்மா.
வரேம்மா.
வாங்க சார்.
வாங்க.
என்னையா வைத்தியன்கிற வைத்தியநாதன், காலையில போனவங்க ஆளைய காணோம் அந்த அம்மாவை.
சேம்பர் எலெக்ஷன்ல எப்படியும் ஜெயிச்சே தீரணுங்கிறதுக்காக காலில் சக்கரத்தை கட்டிட்டு அலையிறா போல இருக்கு.
அவ்வளவு சுலபமா ஜெயிக்க விட்டுருவோமா?
அதனால தானே நம்ம ரெண்டு பேரும் கழட்டி விட்டு தனியாக போயிருக்கா.
யோ, என்னையா சொல்ற? நம்மளை பத்தி கவிதா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எதனா நடந்துக்கிட்டியா?
சே சே, இது நாள் வரைக்கும் என் மேலே எந்த விதமான சந்தேகமும் வராத அளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கேன்.
வெரி குட், அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ. இப்ப கூட அந்த அம்மா வந்தாங்கன்னா, மேடம் லேட்டா வரீங்களே என்னமோ ஏதோன்னு பதறி போயிட்டான்னு பில்டப் கொடுத்துட்டே இரு.
இவ்வளோ நாளும் அதானையா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு போய் சொல்லி தரணுமா என்ன?
హలో Tamil, బాగున్నారా?
அடடே, வா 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 வா, எப்படி இருக்க?
బాగున్నా, చాలా బాగున్నా.
உட்கார் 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 உட்கார். என்ன இப்பதான் வரதுக்கு வழி தெரிஞ்சுதா?
ఎప్పుడు టైం చూసి రావాలనుకుంటున్నాను, టైమే கிடைக்கல. ఇప్పుడు టైం கிடைச்சது, పాత్రి పోవాలని వందా.
தமிழையும் தெலுங்கையும் போட்டு கலக்கிற. அப்புறம் வைத்தி, என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு வெங்கடபதி ராஜு.
யாரு இந்த கிரிக்கெட்ல பந்தை சொல்லிட்டு சொல்லிட்டு வேகமா போடுவார அவரா இவரு? நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
ஏயா என் ஃப்ரெண்டுங்கிறல்ல,
அப்ப இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
திருப்பதிக்கு போனா இவன் வீட்டில் 2 நாள் தங்காம நான் வரவே மாட்டேன்.
அப்படியா?
இவர் வந்து என்னோட ஃப்ரெண்டு, வக்கீலு, பேர் வைத்தி.
நமஸ்தே சார்.
ஒரு காலத்துல நானும் தமிழும் லா காலேஜில் பெரிய ரேஞ்சில்.
சரி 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 சரி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அதை. ஆ அப்புறம் சொல்லு வெங்கட், என்ன விஷயம்?
ஒரு வேலைக்காக வந்தேன். அந்த வேலை முடிஞ்சு போச்சு. அப்படியே வந்து பார்த்துட்டு போகலாம் வந்தேன்.
ஏன் அதை என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நான் முடிச்சு கொடுத்துருப்பேனே.
అది కాదు, ఒక విషయం ఉంది. నా తిరుపతి కౌన్సిల్లో నిక్కిర, అది కాక ఎన్న పేరు ఉంది. அந்த சின்னము நம்ம தெய்வம் இருக்கார் பாரு, வெங்கடாச்சலபதி, அவர் பேரை போட்டு ஸ்லிப் அடிக்கிறதா வந்தேன்.
அடப்பாவி, ஒரு ஸ்லிப் அடிக்கிறதுக்காக திருப்பதியிலேருந்து மெட்ராஸ் வந்திருக்கியா?
என்னன்னா அங்கே அடிக்கிற, இங்கே ஒருத்தர் பக்கா அடிக்கிறா, லைட்டு பட்டா 7 கலர்ஸ் தெரியுற மாதிரி.
அதான்யா ஹாலோகிராம் சொல்லு.
అదే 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 తిరుపతిలో ఒక యూనివర్సిటీ ఉంది కదా,
ஆமா, திருப்பதியில ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, சொல்லு.
அந்த యూనివర్సిటీకే డిగ్రీ సర్టిఫికేటు இவர் தான் அடிச்சு கொடுக்குறாரு. சவுத் India வில் டூப்ளிகேட்டுக்கு இவர் மாதிரி அடிச்சது யாருமே இல்லை. అందుకోసం ఇక్కడికి వచ్చాను.
அடடடடா தமிழே, உன் ஆளு உன்னை விட திறமையா இருப்பான் போல இருக்க.
யோ சும்மாரியா, அந்த அட்ரஸ் இருக்குதா உங்ககிட்ட?
ఉండి ఇస్తాను.
கவிதா, நீ இந்த ரூட்லயா போயிருக்க?